திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். குறள் எண் 594, அதிகாரம் ஊக்கமுடைமை. உடலில் வலு இருந்தும் உழைக்காமல் யாசகம் கேட்பதை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்றும், உழைப்புதான் ஒரு மனிதனை உயர்த்தும் என்பதை நபிகள் நாயகம் அவர்கள் வலியுறுத்தி கூறுகிறார். ஒரு சமயம் நபிகள் நாயகம் அவர்களிடம் ஓர் இளைஞன் யாசகம் கேட்டார். அவரை பார்த்த நபி அவர்கள், உன்னுடைய வீட்டில் ஏதேனும் பொருள் இருக்கிறதா என கேட்டார். அதற்கு அந்த இளைஞர் தனது வீட்டில் ஒரே ஒரு போர்வைதான் உள்ளது என்று கூறினார். அப்படியானால் வீட்டிற்கு சென்று அந்த போர்வையை கொண்டு வருமாறு கூறினார். உடனே அந்த இளைஞன் தனது வீட்டில் இருந்த அந்த போர்வையை கொண்டு வந்து நபிகள் நாயகம் அவர்களிடம் கொடுத்தார். நபிகள் நாயகம் அவர்கள் அந்த போர்வையை ஏலத்திற்கு விட்டார். அதில் கிடைத்த பணத்தை கொண்டு கோடரி ஒன்றை வாங்கி அந்த இளைஞனிடம் கொடுத்து, காட்டிற்கு சென்று விறகு வெட்டி பிழைத்துக்கொள், யாசகம் கேட்பதை விட அதுதான் சிறந்தது என்று கூறி அந்த இளைஞனை அனுப்பி வைத்தார். ஒரு மாதம் கழித்து அந்த இளைஞன் மீண்டும் வந்தார். நபிகள் நாயகம் அவர்களை சந்தித்து, நான் நன்றாக உழைக்கின்றேன், உழைப்பதின் மூலம் பணம் சம்பாதிக்கின்றேன், தற்போது நானும் என் குடும்பமும் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றோம், தங்களுக்கு நன்றி கூறவே வந்தேன் என்று நன்றி சொல்லி விடைபெற்றுச் சென்றார். பொருள் வேண்டுவோருக்கு பொருளை கொடுப்பதை விட பொருள் ஈட்ட கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுவே அவர்களை முயற்சியுள்ளவராகவும் வெற்றியாளராகவும் ஆக்கும் என்பதுதான் நபிகள் நாயகம் அவர்கள் இதன் மூலம் மனித சமூகத்திற்கு வழங்கியிருக்கும் நற்செய்தியாகும். தளர்வில்லாத முயற்சி கொண்டு அயராமல் உழைப்பவர்களிடம் செல்வம் தானாக வழி கேட்டுக்கொண்டு சென்றடையும் என்பதை ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உழை என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். முயற்சி கொண்டால் வெற்றி கிடைக்கும், விடாமுயற்சி கொண்டால் வெற்றி தேடி வரும்.